மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, 5 கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
சொன்னதை செய்வார் அண்ணா, மிக உன்னதமானவர் அண்ணா. சொன்னதை செய்வார் அண்ணா, மிக உன்னதமானவர் அண்ணா. தென்னக மக்கள் யாவருக்கும் இரு கண்களை போன்றவர் அண்ணா, கண்களை போன்றவர் அண்ணா. சொன்னதை செய்வார் அண்ணா, அண்ணா. தன்னலம் கருதா வாழ்வில் தனி இன்பம் காண்பவராம். தாயக மக்களை என்றும் தம் உயிராய் மதிப்பவராம். எண்ணில்லாத தம்பிகளை பெற்ற அன்பில் திருவுருவா, அன்பில் திருவுருவா. ஏற்ற தாழ்வை எதிர்த்து நிற்கும் அறிஞர் பெருந்தகையாம், அறிஞர் பெருந்தகையாம். சொன்னதை செய்வார் அண்ணா, அண்ணா. உழைப்போர் வாழ்வு செழிக்க பெரும் ஊக்கம் அளிப்பவராம். ஒற்றுமையோடு மக்கள் வாழ்.
வழிதனை அமைப்பவராம். ஏழை எளியோர் சிந்தும் துயரை கண்ணீர் துடைப்பவராம், துயரை கண்ணீர் துடைப்பவராம். இந்திய மக்கள் அனைவரும் போற்றும் திறமை வாய்ந்தவராம், ஆளும் திறமை வாய்ந்தவராம். சொன்னதை செய்வார் அண்ணா அண்ணா. அண்ணாவின் ஆட்சியை கண்டு இந்த அகிலம் வியக்கிறதாம். அடுத்த மாநிலம் யாவும் பெரும் அதிசயம் கொள்கிறதாம். பண்பும் அன்பும் நிலையாய் பெற்ற பைந்தமிழ் காவலராம், பைந்தமிழ் காவலராம். பெருமா நபிகள் புத்தர் காந்தி வழியில் நடப்பவராம், வழியில் நடப்பவராம். சொன்னதை செய்வார் அண்ணா அண்ணா. காய்ந்து சிவந்தது சூரியகாந்தி, தணலில் தோய்ந்து சிவந்தது காய்ச்சிய தங்கம், ஆய்ந்து சிவந்தது அறிஞர்தம் நெஞ்சம், தினமும் ஈந்து சிவந்தன எம்ஜிஆர் இருகரமே. எங்கள் வீட்டு பிள்ளை ஏழைகளின் தோழன், தங்க குணமுள்ள கலை மன்னன், மக்கள் திலகம் எங்கள் எம்ஜிஆர் அண்ணன், மக்கள் திலகம் எங்கள் எம்ஜிஆர் அண்ணன். வாரி வாரி வழங்குவதில் பாரி வள்ளல், வண்ணத்தமிழ் வளர்ப்பதிலே பாண்டி மன்னன், காரிருளை நீக்குகின்ற கட்டுப்பாட்டை காத்து நிற்கும் கொள்கை காவலன், கொள்கை காவலன். எங்கள் வீட்டு பிள்ளை ஏழைகளின் தோழன், தங்க குணமுள்ள கலை மன்னன், மக்கள் திலகம் எங்கள் எம்ஜிஆர் அண்ணன், மக்கள் திலகம் எங்கள் எம்ஜிஆர் அண்ணன்.
மின்னுகின்ற பொன்னை போன்ற நிறத்தை பெற்றவர், மூடி வைக்க தெரியாத கரத்தை பெற்றவர், எண்ணுகின்ற எண்ணத்திலும் அறத்தை பெற்றவர், எல்லோரும் போற்றுகின்ற தரத்தை பெற்றவர், தன்னலம் கருதாத மனத்தை பெற்றவர், திராவிடர் என்னும் ஓர் இனத்தை பெற்றவர், உண்மையில் வழுவாத நடத்தை பெற்றவர், ஒவ்வொருவர் உள்ளத்திலும் இடத்தை பெற்றவர், அன்பு கொண்ட அண்ணாவின் தம்பி அல்லவா, அவர் அறவழியில் நடக்கும் தங்க கம்பி அல்லவா, தங்க கம்பி அல்லவா. எங்கள் வீட்டு பிள்ளை ஏழைகளின் தோழன், தங்கமுகமுள்ள தடை மன்னன், மக்கள் திலகம் எங்கள் எம்ஜிஆர் அண்ணன், மக்கள் திலகம் எங்கள் எம்ஜிஆர் அண்ணன், மக்கள் திலகம் எங்கள் எம்ஜிஆர் அண்ணன்.
கலையுலகில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர், கலையுலகில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர், திமுகவும் எம்ஜிஆர். கலையுலகில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர், உலகம் போற்ற மறுபிறவி எடுத்து வந்தாரு. அண்ணா உள்ள மகிழும் வகையில் நல்ல தம்பியானார். கலையுலகில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர், எம்ஜிஆர். கடமை கண்ணியம் கட்டுப்பாடு கொண்ட கலைஞர் திருப்பவராம், அடுத்தவரை மகிழ்ச்சியோடு ஆதரிப்பவராம், தன்னை அல்லும் பகலும் நாட்டுக்காக அர்ப்பணித்தவராம். கலையுலகில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர், எம்ஜிஆர். ஏழைகளின் தோழனாக வாழ்வதை பாரு, வாழ்வில் எதையும் தாங்கும் இதயம் கொண்டு உழைப்பதை பாரு. நாளும் தெரிந்த வகையில் உயர்ந்த எம்ஜிஆர் என்று நாடு மதிக்கும் மக்கள் திலகமாகிவிட்டாரு. கலையுலகில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர், எம்ஜிஆர். திருக்குறள் போல் எம்ஜிஆரின் புகழ் இருக்கும், அவர் செய்த உதவி இமயம் போல உயர்ந்து நிற்கும். திருக்குறள் போல் எம்ஜிஆரின் புகழ் இருக்கும், அவர் செய்த உதவி இமயம் போல உயர்ந்து நிற்கும். தர்மம் நீதி நேர்மை அதற்கு துணை இருக்கும்.
மனித சரித்திரத்தில் எம்ஜிஆரின் பெயர் நிலைக்கும். தர்மம் நீதி நேர்மை அதற்கு துணை இருக்கும். மனித சரித்திரத்தில் எம்ஜிஆரின் பெயர் நிலைக்கும். மனித சரித்திரத்தில் எம்ஜிஆரின் பெயர் நிலைக்கும். மனித சரித்திரத்தில் எம்ஜிஆரின் பெயர் நிலைக்கும்.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்காக நிறைய வீடியோக்கள் இருக்கு.